Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். அந்த குட்டிக்கு பார்த்துட்டு இருந்தீங்க, என்னாச்சுங்க?
வணக்கம்ண்ணா. சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
சேல்ஸ் ஆயிருச்சா?
2200 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா, இது ஒரு 15 நாள் குட்டிங்கண்ணா.
5 நாள் குட்டி.
ஆமாண்ணா, கெடா குட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே. இது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டியா? யார் வாங்கியிருக்கிறா?
நான் அண்ணன் தான் வாங்கி.
அக்கா நீங்க வாங்கியிருக்கலாம். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? மொரட்டுப்பாளையம். மொரட்டுப்பாளையம்னா இங்க வாய்ப்பாளையம் பக்கத்தால, அங்க கூத்துக்குழி ஓர ரோட்ல. Okay okay. ஒரு குட்டி தான் வாங்குனீங்களா? ரெண்டு வாங்குனீங்கன்னா ஜோடியா இருந்துக்கும்ல.
இல்லை, ஏற்கனவே வேற குட்டி வேறவங்கள்ட்ட வாங்கி.
இங்க அதை எடுங்க பார்க்கலாம். ஓ, இது எத்தனை நாள் குட்டிங்க? யாருக்கிட்ட வாங்குனீங்க? சரி, ஓகே ஓகே. ரெண்டு குட்டி ஜோடியா வாங்குறீங்க. Okay okay okay. ரெண்டு குட்டி இருந்தா தான் வளர்க்க நல்லா இருக்கு. சரி, இது ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க? நீங்க என்ன ரேட்டு, அவங்க என்ன ரேட்டு கேட்டாங்க?
2200 கொடுத்தாச்சுங்கண்ணா. 2200 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
ஓ, கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு.
Okay okay okay.
ஓகேண்ணா, ஓகே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எங்கிருந்து வர்றீங்கண்ணா?
நாங்கள் கொடுமுடியிலேருந்து வரோம்.
என்ன கொடுமுடியில இருந்து வர்றீங்க.
கொடுமுடி. ஆமாம், ஈரோடு வேணும் கொடுமுடி.
ஓகே, ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில இருந்து வர்றீங்க. இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கிறீங்களா? என்ன முத்தூர் வாங்கிருக்கீங்களா?
முத்தூரில் வாங்கியிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் குன்னத்தூர் வர்றீங்களா? ஏன் இவர்கிட்ட எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்ட்.
நம்ம கண்ணன் கிட்ட கொம்பேரி 3 குட்டிங்களா?
இப்போ 3 குட்டி வாங்கியிருக்கோம்.
என்ன தரத்துல வாங்கியிருக்கிறீங்கன்னா?
நல்லா பால் பிடிக்கிறதாங்க. ஆனால் நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு தந்துட்டார்.
Okay okay. ரெண்டு ஜோடியானா ஒரே குட்டிங்களா?
ரெண்டு ஜோடி
இது ரெண்டும் ஜோடி.
ஜோடிங்க. அக்கா அதுங்க தனி குட்டி.
இது வந்து தனி.
அது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
எல்லாமே
எல்லாமே மூட்டுக்கே.
மூணுமே கடாய்.
மூணு குட்டி,
கெடா கெடா.
மூணுமே கடாய்.
மூணுமே கடாய்.
கிடாய்.
ஓகே, கடாய் மட்டும் வாங்கியிருக்கிறீங்க இருக்குங்களா?
மூணு வீட்டில் இருக்குங்களா?
Okay okay. எந்த பால் தரத்துல வாங்கியிருக்கிறீங்க?
ஆமாம்.
எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் வாடகை இருக்கு இல்லையா முன்னையே.
இல்ல சில பேர் பால் தரத்துல வாங்கி கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க தொந்தரவு இல்ல.
இல்லை இல்லை, எங்களுக்கு கூட அந்த தொந்தரவு இல்லைங்க. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பழக்கப்பட்டது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எப்படி மெயின்டைன் பண்றீங்க அது சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், பாக்குறவங்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என்னது? ஆமாங்க.
ஆ
பால் வந்து இந்த கரெக்ட் டைம் நம்ம கொடுத்துருவானுங்க குட்டிக்கு. அப்புறம் தலையை கொஞ்சம் கட்டிவிட்டு கொறுக்கி பழகிக்கலாம்.
ஆ ம் ஆ ஃப்ரீயா விட்டுருவானே.
ஃப்ரீயாக விட்டுருவானுங்க. அதை போட்டு அடைச்சி வைக்கக்கூடாது.
ஓகே, இந்த ஒரு குட்டி வாங்குறது பெஸ்டானா ரெண்டு குட்டி ஜோடியா வாங்குறது பெஸ்டானா?
ஜோடியை ஒரு நாள் வாங்கினா சரி, ரெண்டு வாங்கிட்டா தான் அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கோம்.
ஆ ஓகே, ரெண்டு குட்டி வாங்குறது நல்லது. ஓகே, அது அப்படியே இருந்துக்கும்.
விளையாண்டுட்டு இருக்கு. ஒன்று வாங்கினா தனியாக.
ஓகே ஓகே. இப்போ நீங்க இதெல்லாமே பால் தரதுல எத்தனை நாள் குட்டின்னு அதுல?
எத்தனை குட்டி தம்பி?
இதெல்லாம் 15 நாள்.
15 நாள் குட்டி.
5 நாள் குட்டி.
ஓகே, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க? அவர் என்ன விலை சொன்னாரு?
அவர் 7.5 சொன்னாருங்க.
மூணு சேர்ந்து.
ஆமாம்.
ஆ சரி, நீங்க என்ன ரேட் சொன்னீங்க?
நாங்கள் ஒரு 6 6.5 கொடுத்துறோம் ஓகேன்ட்டாரு.
ஓகே, இவர் ஃபாலோவர்ஸ் சொன்னீங்களா?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
வந்தனால ஒரு 1000 ரூபாய் கம்மி.
ஓகே, சேனல் பாட்டு வந்தனால 1000 ரூபாய் கம்மி பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்னு தோணுதானே?
Best best. அதனால தான் அங்கேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
சூப்பர். ஓகே, அப்படி. ஆனா உங்க பேர் சொல்லவே இல்லை.
பேர் சுரேஷ்.
அக்கா உங்க பேருங்கக்கா?
காஞ்சனா.
ஓகே ஓகே. அது பரவாயில்லைங்களா? குன்னத்தூர் சந்தை இது நல்லா இருக்குங்களா உங்களுக்கு?
பரவாயில்ல.
நல்லா இருக்குங்க.
நம்ம சேனல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்களா?
இல்லை இல்லை, பார்த்துட்டு தான் நம்ம வந்தோம்.
யூஸ்ஃபுல்லா இருக்குங்காட்டி அதை பார்த்துட்டு தான் நாங்க வந்தோமே.
ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றி.
நல்ல
அதை பார்த்து தான் இங்க சந்தை இருக்குன்னே எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா.
நாங்கள் முத்தூர் மட்டும் தான் போவோங்க. எங்களுக்கு அங்கே தான் பக்கம்.
புத்தூர் மட்டும் தான் போவோம்.
ஆ ஆ.
இது தெரியாது.
அதனால
இது ஃபர்ஸ்ட் டைம் குன்னத்தூர் வந்தா உங்களுக்கு குன்னத்தூர் சுத்தி பாத்தீங்களா எப்படி இருக்குங்க?
இப்போ உங்களுக்கு இன்ஸ்டா பார்த்துட்டு தான்.
நல்லா இருக்கு.
ஆ ஓகே ஓகே. ஒரு குட்டி வாங்கணும்னா பால் தரத்துல வாங்கணும்னா எந்த மாதிரி தரத்துல பார்த்து வாங்குவீங்க?
இல்லை ஒரு மாதம் குட்டி குட்டி போட்டது சிரமமாக இருக்குது. அது ஒரு 10 நாள் பால் குடிக்க பழகி நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ
ஒன்று ஒன்றுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது.
ஈஸியா இருக்கும். ஓகே, இதனால பால் குடிக்க டெஸ்ட் பண்ணீங்களாண்ணா? எப்பா அதை டெஸ்ட் பண்ணி கொடுத்தீங்களா?
என்ன கை வச்சு வேலை பண்ணிட்டான்.
ஓகே, கை வச்சு பாருங்க.
ஆ
அவங்களே அங்கே டெஸ்ட் பண்ணுறாங்கண்ணா.
ஓகே ஓகே, இந்த மாதிரி தரத்துல வாங்கினா பெஸ்ட்.
பெஸ்ட்டு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அழகா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. okay அண்ணா வணக்கம்.
Okay, thank you.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க. பேர் சிவாங்க.
எங்கிருந்து வர்றீங்கண்ணா?
செக்கப்பாளையிலேருந்து.
செங்கப்பள்ளின்னு சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே, என்ன ரூபாய்க்கு இந்த குட்டியை பேசுறீங்க அவர்கிட்ட? என்ன ரூபாய்க்கு ஓரியான்னீங்க?
ஒரு 10 நிமிஷம் பேசணுங்க.
10 நிமிஷம். இதுக்கு முன்னாடி வெளியெல்லாம் போய் பாட்டு வந்தீங்களா?
ஆ 10.
இப்போ ஏன்னா நீங்க இதே ஊருக்காரங்களா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. ஓகே, இந்த குட்டி ஒருத்தானா? ஒருத்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கானா? ஓகே, குட்டி பரவாயில்ல.
ஆ ஒர்த்து தாங்க.
ஓகே ஓகே, நீங்க இதெல்லாம் பார்த்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி குட்டி வாங்க அந்த பக்குவம் இருக்கலண்ணா.
ஆ
வியாபாரி இந்த குட்டி வாங்குவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாண்ணா?
ஆ ஆ ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறேன். ம் ம்
ரெகுலரா வாங்கிட்டு இருக்கனால அந்த பக்குவம் தெரியும். ஒரு வளர்த்துறவங்களுக்கு எந்த மாதிரி குட்டி வாங்கினா நல்லா இருக்குண்ணா?
இந்த அளவுக்கு பெருசாக வாங்கணுங்க.
ஓகே, அதாவது மேய்ச்சல் பக்குவத்துல வாங்கணுங்க.
ம் ஆமாங்க.
நம்ம வாங்கினா தான் வளர்க்க முடியும். அதை தான் நான் கேட்குறேன். ஓகே, ஏன்னா சில பால் குட்டி வாங்கிட்டு போறவங்கள எப்படி அதை மெயின்டைன் பண்ணுவாங்க?
அது கரெக்டாக பால் அளவாக காட்டிகிட்டு இருந்தா சூப்பராக இருக்கும்.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே, இது பெஸ்ட். இந்த மாதிரி வாங்குறது பெஸ்ட்டுங்கிறீங்க.
ஆ ஆ இது கொஞ்சம் எச்சு கம்மியானா ரெண்டு வாங்கி கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஒரு குட்டி வாங்குறது பெஸ்ட்டானா ரெண்டு குட்டி வாங்குறது பெஸ்ட்டானா? ரெண்டு வாங்குறதா பெஸ்ட். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேருண்ணா?
பேர் சிவா.
பேர் சிவா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
அண்ணா இது ரெண்டும் கொடிண்ணா.
ரெண்டுமே கொடிங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு 25 நாள் குட்டிங்கண்ணா.
25 நாள் குட்டி. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கொடியாடு தான், மாற்றம் கொடி கிடையாதுதாங்க, இட வெட்டெல்லாம் கிடையாதுதாங்க.
ரெண்டுமே கொடியாடு. இல்லைண்ணா, இடம் விட்டுலாம் இல்லைங்கண்ணா, ஒரிஜினல்ண்ணா.
ஓகே ஓகே, ஒரிஜினல் கொடியாடு தான். என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ரெண்டு 5500 ரூபா வருதுண்ணா.
5500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
5 ரூபாண்ணா கொடுத்துலங்கண்ணா.
நீங்க எத்தனை நாளுக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
அண்ணா இது இப்போ தானே வாங்கினது.
இங்க வந்து வாங்குனீங்களா இல்ல இங்க வந்து எப்படிங்க கொடியாடு கிடைக்கும்?
இங்கே வந்து தானே வாங்கினது. இல்லைண்ணா வந்ததுண்ணா, வருதுண்ணா.
கொடியாடுங்கிறது அந்த இங்க வருதுங்களா? ஓகே ஓகே, இங்க வந்து கிடைக்குதுன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன பிரைஸ் கடைசியா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆ கடைசியாக 5 ரூபாண்ணா கொடுத்துலங்கண்ணா.
அதுக்கு கம்மியாகுமா?
அது கம்மி ஆகாது, கம்மி ஆகாதுண்ணா.
அது கம்மியாகாது. சரி ஓகே, இந்த மாதிரி கொடியாடு ரெகுலரா கிடைக்குமா?
ரெகுலராக கிடைக்கும்ண்ணா.
உங்ககிட்ட அதிகமா மேய்ச்சல் தரத்துல கிடைக்குமா? பால் தரத்துல?
பால் தரத்தில் தானே கிடைக்கும்.
மேய்ச்சல் தரத்துல குட்டி கிடையாது.
மேய்ச்சல் தரத்தில் ஏதோ 1 2 வரும்ண்ணா.
ஏதோ 1 2 தான் வரும்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே, அப்படியே வேற எந்த காட்டுங்க.
ஓகேண்ணா.
இது சேலம் கருப்புங்களா?
ஆமாண்ணா.
இது கெடாய் ஒன்று மூட்டுக்கட்டு ஒன்று ஜோடியா?
கிடாய் 1 மூடு 1ங்கண்ணா. ஆமாண்ணா.
ரெண்டும் ஒரே குட்டிங்களா?
இல்லைண்ணா, தனித்தனி குட்டி தாண்ணா.
தனித்தனி குட்டி. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
20 நாள் குட்டி. ஓகே ஓகே, ஏன் ஃபைனலாக இது என்ன ரேட் கொடுக்கலாம்?
ஃபைனல் 4700 கொடுக்குறோண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 4 ரூபா வரையும் கேட்டிருக்காங்கண்ணா.
நீங்க என்ன ரேட்னா எதிர்பார்க்குறீங்க?
நான் ஒரு 4500 ரூபாண்ணா கொடுத்துடலங்கண்ணா.
சரி சரி, 4500 ரூபா கொடுத்துருங்க.
ஆமாண்ணா.
இந்த வாரம் சேலம் கருப்பு அதிகமாக கொண்டு வந்துருக்கிறீங்களா?
கம்மியாக தானே வந்தது இந்த வாரம்.
உங்ககிட்ட அதிகமாக சேலம் கருப்பு சேல்ஸ் ஆகுதா?
ஆமாண்ணா. சேலம் கருப்பு எங்கள் ஏரியாவிலே சேல்ஸ் ஆயிருதுண்ணா.
உங்க ஏரியால சேல்ஸ் ஆகுது.
ஆமாண்ணா.
ஓகே, இது இப்போ கெடா குட்டிங்களா?
ஆமாண்ணா. கிடாயிண்ணா.
இந்த கெடாய் குட்டி என்ன ரேட்டு வருங்க? தனியாக கொடுத்தீங்கன்னா
கிடா குட்டி 2700 ரூபா சொல்லுதுண்ணா, 2500 கொடுத்துடலாங்கண்ணா.
2500 ரூபா கொடுத்தலாம். அது கம்மி ஆகாதா?
அது கம்மி ஆகாதுங்க.
நீங்க ஒரு குட்டிக்கு எவ்வளோ வரைக்கும் ரேட்டு கம்மி பண்ணுவீங்க?
ஆனால் ஒரு குட்டிக்கு 200 ரூபா 300 ரூபா கம்மியானாலும்ண்ணா.
அவ்வளோதான் கம்மி. அதுக்கு மேலே கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம், கம்மி பண்ண முடியாது.
ஓகே ஓகே,
ஏற்கனவே ரேட்டு அனுசரிச்சு தானே சொல்லுவேன், கம்மியாக தான் சொல்லுவேன்.
சரி. ஒரு பால் தரத்துல ஒரு குட்டி வாங்கினாங்கன்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவீங்களா?
ஆனால் பால் பச்சை பாலை காமிக்கணும்.
ஆ ம்,
ரெண்டாவது மண்ணு தீங்க 3 நேரம் காட்டக்கூடாது, 2 நேரம் மட்டும்தான் காட்டணும்.
ரெண்டு நேரம் மட்டும் தான் காட்டணும்.
2 நேரம் தான் மட்டும்தான்.
ஓகே ஓகே. அதிகமாக பால் காட்டினாலும் பிரச்சனை தான்.
அதிகமாக பால் காட்டினாலும் பிரச்சனை தாண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
அப்படியே வேற குட்டி தான் காட்டுங்க. பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இவர் திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலிருந்து வந்துட்டு இருக்காரு. பாருங்க, பூராமே ஓரளவுக்கு பால் தரத்துல அதிகமாக கொண்டு வர அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு சட்டைக்குட்டி ஒன்று எடுக்கிறாரு, அதை அப்படியே கேட்போம்.
அண்ணா இது நாட்டாடுங்கண்ணா.
நாட்டாடு பார்த்தா சட்டைக்குட்டி சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி, கழுத்துல மட்டும் கருப்பு, உடம்பு பூரா வெள்ளை இருக்கு.
ஆமாண்ணா. ஆ அண்ணா இது ஒரு 15 நாள்ண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க? இன்னும் தொப்புள் கொடியே உழுகல, சூப்பரா இருக்குங்க.
ஆமாண்ணா.
இது நல்லா பெருவித்தா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
பெருவெட்டு வரும், ஒரு அளவாக தானே வரும்.
ஒரு அளவா தர். ஒரு குட்டி பார்த்தோன்னா இது பெருவித்தா வரும்னா எப்படி, எந்த மாதிரி குட்டியை பார்த்து கண்டுபிடிக்கலாம்?
ஆமாம். இந்த மாதிரி குட்டி நல்லா நெட்டு போக்கா வருங்கண்ணா.
எடுங்க எடுங்க பார்க்கலாம். ஓ, எடுக்கிறாரு அந்த. ஓகே,
இந்த மாதிரி குட்டிங்கன்னா நல்லா நெட்டு போக்கா வருங்கண்ணா.
நெட்டு போக்கா வரும்.
ஆமாண்ணா.
ஏன் அதை பார்த்தா அப்படி வராதுங்கிறீங்க, என்ன காரணம் அது?
இது நெட்டு கம்மியாக இருக்குது, இது நெட்டு கூட இருக்குண்ணா.
ஓகே ஓகே, கால் தரத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, காலில் தர நெட்டு சைஸுண்ணா.
Net size. Okay ஓகே.
ஆமாண்ணா.
சரி, இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இது வந்து 2500 ரூபா வருதுண்ணா.
ஓ, இது என்ன மூட்டுக்குட்டி?
மூட்டு குட்டிங்கண்ணா.
அதுங்க இது மூட்டுக்குட்டி தான்.
இது மூட்டு குட்டி தாண்ணா.
இது அதிகமாக.
இது 2 ரூபா, இது 2500 ரூபாண்ணா.
சரி சரி, தனியாக கேட்டால் அதான் ஒரே தனித்தனி தான் ரேட் சொல்கிறீங்க.
ஆமாண்ணா, தனித்தனி தாண்ணா.
சரி சரி, ஃபைனலாக ரெண்டு பண்ணலாம். என்ன ரேட்டு பண்ணலாம்?
ஃபைனல் ரெண்டுன்னா ஒரு 4 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து 4000. என்ன கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
4 கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லைண்ணா.
வாய்ப்புல இல்லை. ஒரு 100 200 தான்.
வாய்ப்பு இல்லைண்ணா.
அது நம்ம சேனலில் பார்த்து வரோம்,
நேரில் வந்தீங்கன்னா ஒரு 200 ரூபா முன்ன பின்ன பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு மேலே கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே ஓகே, அப்படியே வேற இருந்தா காட்டுங்க.
ஆ கம்மியாக. ஓகே.
எல்லாமே மேய்ச்சிட்டு இருக்குது, எல்லாமே ஓரளவுக்கு மேட்சிங் மாட்டிருங்க.
ஆமாண்ணா. ஆ ஆமாண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே அந்த குட்டி எடுங்க. ஓகே, சூப்பர்.
அண்ணா இது தலைச்சேரி இடவெட்டு தாண்ணா.
தலைச்சேரியில எடை விட்டு அற்புதமா இருக்குங்க.
ஆமாண்ணா.
ஓ, ஸ்டில்லு கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்ண்ணா.
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. அப்பனா மேய்ச்சலுக்கே போயிடும். நாம பால் காட்ட வேண்டியது
மேய்ச்சலுக்கு போகும்னா இருந்தாலும் பால் காட்டணும்ண்ணா, ஒரு 20 நாளைக்கு காட்டணும்ண்ணா.
20 நாளைக்கு பால் காட்டணுமா?
காட்டினா தானே குட்டி நல்லா இளைக்காம வரும், இது மாதிரி வரும்ண்ணா.
இது நீட்டு போக்கு நல்லா பெருசா வருமா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஃபைனல் ஒரு 4500 சொல்லுவேண்ணா. ஒரு 4200 4 ரூபாண்ணா கொடுத்தலாங்க.
ரவுண்டா 4 ரூபா பண்ண முடியுங்களா?
பண்ணிக்கலாம்ண்ணா.
பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணி என்னை வந்து நேரில் பாருங்க, கம்மி பண்ணி கொடுக்குறேன் இருக்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆ கம்மி பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே வேற இருந்தா காட்டுங்க.
ஓகேண்ணா.